பாலுக்கு ஊக்கத்தொகை மூணும் கொள்முதல் விலை லிட்டருக்கு பத்தும் வழங்க வலியுறுத்தி சுட்டெரிக்கும் வெயிலில் பால் உற்பத்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் மணிவேல் தலைமையில் பாலுக்கான ஊக்கத்தொகையை லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்கவும், வேளாண் விளைபொருட்களுக்கு ஆண்டுதோறும் விலை அறிவிப்பது போல் பாலுக்கும் விலை உயர்த்தி அறிவிக்க வேண்டும், தமிழகத்தில் ஆவினுக்கு சொந்தமான அனைத்து தீவன ஆலைகளையும் முழுமையாக இயக்கி ஐம்பது சதவீத மானிய விலையில் உற்பத்தியாளர்களுக்கு தீவனம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுட்டெரிக்கும் வெயிலில் நின்று பால் உற்பத்தி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாயி, சாதாரண கூலி தொழிலாளி இன்றைக்கு பல்வேறு சிரமங்களுக்கு இடையில, இயற்கை பேரிடருக்கு இடையிலே பாம்பு கடிச்சாலும் பல்லு கடிச்சாலும் இன்றைக்கு பாலை உற்பத்தி செய்கிறார்கள். சாதாரண தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபாய் என்று விற்கிறார்கள். ஆனால் பாலை உற்பத்தி செய்த பால் விவசாயிகளுக்கு இந்த கொள்முதல் விலையை பத்து ரூபாய் வழங்குவதற்கு ஏன் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது? கொஞ்சம் கூட காதுல விழ மாட்டேங்குது. ஆகவே தமிழக அரசு தாய் உள்ளத்தோடு பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். காலதாமதம் இல்லாமல் உயர்த்தி வழங்க வேண்டும். கொள்முதல் விலையை உடனடியாக வழங்க வேண்டும். இதற்கான போராட்டத்தை பால் உற்பத்தியாளர்கள் நாங்கள் மாநிலம் முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஆகவே பெரியோர்களும் தாய்மார்களும் விவசாயிகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தந்து தமிழக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழக சட்டமன்றத்தில் உரிய தீர்வு தர வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புகள் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நிறுத்து, தடுத்து நிறுத்து. இரண்டு சங்க பணியாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கிவிடு. பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஆவினை பாதுகாப்போம். விவசாயி, சாதாரண கூலி தொழிலாளி இன்றைக்கு பல்வேறு சிரமங்களுக்கு இடையில, இயற்கை பேரிடருக்கு இடையிலே பாம்பு கடிச்சாலும் பல்லு கடிச்சாலும் இன்றைக்கு பாலை உற்பத்தி செய்கிறார்கள். சாதாரண தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபாய் என்று விற்கிறார்கள். ஆனால் பாலை உற்பத்தி செய்த பால் விவசாயிகளுக்கு இந்த கொள்முதல் விலையை பத்து ரூபாய் வழங்குவதற்கு ஏன் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது? கொஞ்சம் கூட காதுல விழ மாட்டேங்குது. ஆகவே தமிழக அரசு தாய் உள்ளத்தோடு பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். காலதாமதம் இல்லாமல் உயர்த்தி வழங்க வேண்டும். கொள்முதல் விலையை உடனடியாக வழங்க வேண்டும். இதற்கான போராட்டத்தை பால் உற்பத்தியாளர்கள் நாங்கள் மாநிலம் முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஆகவே பெரியோர்களும் தாய்மார்களும் விவசாயிகளும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தந்து தமிழக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழக சட்டமன்றத்தில் உரிய தீர்வு தர வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.